வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ஹெல்த்தியான கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பார்லி கஞ்சி. ஸோ உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் சுகர் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த கஞ்சி வந்து ரெகுலராக காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப சிம்பிளாக ஒரு 15 நிமிஷத்தில் வந்து இதை செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ வாங்க அந்த அருமையான பார்லி கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு, அதாவது நம்ம சாதாரணமாக டீ குடிக்கிற சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நல்லா 2-3 தடவை கழுவிட்டேன். அதிலேருந்து அப்படியே வெள்ளை கலரில் வந்துகிட்டே இருக்கும். அதனால் நல்லா 2-3 தடவை கழுவிட்டு ஊரெல்லாம் வைக்க வேணாம். அப்படியே வந்து இந்த மாதிரி ட்ரைனரில் வந்து காய விட்டுட்டிங்கன்னா, ஃபேனுக்கு அடியில் வச்சு இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு காய விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஈரம் வந்து போயிடும். ஈரத்தன்மை லேசாக இருக்குது, ஆனால் அந்த வெளியில் உள்ள ஈரம் வந்து இல்லை. இப்போ இது வந்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டோம்னா அதில் உள்ள வலுவழுப்பு வந்து குறைஞ்சிரும். நம்ம கஞ்சி சாப்பிடையில நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பார்லி வச்சு நிறைய ரெசிபி பண்ணலாம். இனிப்பு கஞ்சி பண்ணலாம், மோர் வச்சு பண்ணலாம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அந்த பார்லி அரிசியோட வாசனை நல்லா வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். வறுக்காமல் செஞ்சோம்னா பார்லி கஞ்சி செய்யும்போது வலுவழுப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அதுக்காக அந்த மாதிரி வறுத்துட்டோம்னா அந்த வலுவழுப்பு தன்மை போயிடும். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. மிளகு சீரகத்தோட வாசனை வருது. இப்போ வந்து அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டேன். இது வந்து சூடாக இருக்குது, ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக பொடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ தனியாக இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 250 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சூடாகட்டும். இப்போ தண்ணி நல்லா சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பார்லி பவுடர்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரே ஒரு பூண்டு வந்து நச்சு வச்சுருக்கேன். பூண்டு ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும். இப்போ இந்த மிச்சம் இருக்கிற அந்த பவுடரை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தாராளமாக ஒரு 2 வாரத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக போட்டாலும் நிறையா வரும். இப்போ இந்த அளவு பார்த்திங்கன்னா ஒரு 2 பேர் குடிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது மாதிரி பொங்கி வரும். பொங்கி வரையில் அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த பார்லி கஞ்சி வாரத்தில் ஒரு 3 நாள் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு சுகர் லெவல் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். அதே சமயம் உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு எல்லாத்தையுமே குறைச்சிரும். தேவையில்லாத நீர் வந்து உடம்புல இருந்துச்சுனாலும் உங்களுக்கு நல்லா இது வெளியேறிடும். இது ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு கஞ்சி ரெசிபி. இதில் வெஜிடபிள்ஸ் போட்டு செய்கிறதுனாலும் செய்யலாம். அடுத்த வீடியோவில் காய்கறிகள்லாம் போட்டு கஞ்சி, பார்லி கஞ்சி எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன்.
இதில் வந்து மிளகு சீரகம் சேர்த்துருக்கிறதுனால இனிப்பு வந்து இதில் சேர்க்க முடியாது. அதே மாதிரி அடுத்த வீடியோவில் மோர் கலந்து எப்படி பண்ணுறது, இனிப்பு கலந்து எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ வந்து நல்லா பச்சை வாசனை போக கொதிக்கட்டும். நல்லா அப்படியே பளபளன்னு வரும், அந்தளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான். இப்போ நல்லா அப்படியே திக்காயிருச்சு பாருங்கள். இப்போ வந்து கேஸ் அமர்த்திடலாம். இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு, பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு. ஆற ஆற இன்னும் கூட உங்களுக்கு நல்லா அப்படியே கெட்டியாகி வரும். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த பூண்டு போட்டிருக்கனால ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். மிளகு சீரகத்தோட ஃப்ளேவரும் நல்லா அருமையாக வரும். ரெகுலராக வெயிட் குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ரெகுலராக காலையில் இதை குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல வெயிட்டும் குறையும், உடம்புல தேவையில்லாத நீர் வந்து எல்லாமே வெளியேறிடும். ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் என்னங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பப்பட்டால் நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.